Hello friends, welcome to Nimmis Home Cooking. நாம் இன்றைக்கி வத்தல் புளிக்குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் கடுகும் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இதை வந்து நம்ம கூட வந்துட்டு 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம மிளகாய் சேர்த்திக்கலாம். இது நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு அதிகம் குறைவாகவும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போது இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா செவந்து வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இது நல்லா செவந்து வந்த உடனே இதில் வந்துட்டு 2 தக்காளி பழத்தை வந்து நம்ம பியூரியாக அரைச்சி சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சாம்பார் தூள், கொத்தமல்லி தூள் கூட வத்தல் புளிக்குழம்பு பொடியும் சேர்த்திக்கிட்டேன். மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி விட்டுறலாம். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த தூளில் இருக்கக்கூடிய வாசனையெல்லாம் போக வரைக்கும் வணக்கியாச்சு. இப்போ புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். புளித்தண்ணி கெட்டியாக ஊற்றிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். குழம்பு தண்ணியாக வேணால் நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாம், இல்லைன்னா அப்படியே கொதிக்க வச்சு இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வத்தல் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம இப்போ வத்தலை வந்து இதில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து சுண்டைக்காய் வத்தல் கூட வந்துட்டு மிளகு தக்காளி வத்தலும் சேர்த்து பொரிச்சிருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிரேவியில் சேர்த்திட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான வத்தல் புளிக்குழம்பு தயாராகிருச்சு.